என் தங்கப்பிள்ளையே, தரித்திரங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய இந்த சனிக்கிழமையினுடைய வெற்றி விடியலில் இந்த வராகி என்னை இந்த கோலத்தில் நீ காணும் பொழுது நிச்சயமாக உன்னை ஆட்டி படைத்த அத்தனை கஷ்டங்களும் உன்னை விட்டு நீங்கிவிடும். இன்று இந்த தாயானவள் உனக்கு பேரதிர்ஷ்டத்தினை கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, ஆடி மாதம் முழுவதுமே நான் உன் இல்லத்தை நோக்கி வரத்தான் செய்வேன். என் பிள்ளை, நீ அதை எந்த அளவிற்கு உனக்கானதாக பயன்படுத்தி கொள்கிறாய் என்பது நீ தெய்வங்களை வணங்குகின்ற நேர்மையை பொறுத்தது. நீ நேர்மையாக இருந்துவிட்டால் நிச்சயமாக நீ கேட்காமலேயே தெய்வம் உனக்கு எல்லாவற்றையும் வழங்க காத்து கொண்டிருப்பார்கள் என்பதனை மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, இந்த நாள் இன்று இந்த சனிக்கிழமையினுடைய விடியலில் என்னுடைய பிள்ளைக்கு வாழ்க்கையில் மிகுந்த பிரச்சனையாக இருக்கக்கூடிய பண பிரச்சனையும் மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்களும் நீங்கப் போகின்றது. எத்தனை காலம் என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் இது போன்ற பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நான் அறிவேன். எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைத்தாலும் உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைப்பதில்லை. எவ்வளவுதான் வேதனைகளை சுமந்து நின்றாலும் தனக்கான கஷ்டங்களுக்கான பதில் ஒரு நாளும் கிடைத்ததில்லை. இப்படி வாழ்க்கையில் எதுவுமே இல்லை இல்லை என்கின்ற நிலைதான் உன் வாழ்க்கையில் இருக்கின்றது. ஆனால் என் பிள்ளை, இதையெல்லாம் உண்டு உண்டு என்று மாற்ற வேண்டிய கட்டாயம் நிச்சயமாக உனக்கு இருக்கின்றது. உன்னோடு இந்த வாழ்க்கை முடிந்து போவதில்லை. உன்னை பின்தொடர்ந்து வருகின்ற உன்னுடைய சந்ததிகளுக்கு நீ நிச்சயமாக இதை அப்படியே விட்டுவிட்டு சென்றுவிட முடியாது. இந்த நிலையை மாற்ற வேண்டும். இந்த நிலையை மாற்றினால் மட்டும்தான் உன்னுடைய வருங்கால சந்ததிகள் சந்தோஷமாக வாழ முடியும். ஒரு சிலர் என்ன நினைக்கின்றார்கள் தெரியுமா? நாம் கஷ்டப்பட்டு அவர்களை வாழ வைக்க வேண்டுமா என்று. என் பிள்ளையே, அது போன்ற எண்ணங்கள் கொண்டவர்கள் எப்பொழுதுமே தனித்து வாழ்வதற்கான தகுதி உடையவர்கள். தன்னை நம்பி மற்றவர்கள் இருக்கிறார்கள் என்றவுடன் அவர்களுக்கும் சேர்த்து தன் பொறுப்பினை ஏற்றுக்கொள்கிறவர்கள் மட்டும்தான் இங்கே மற்றவர்களோடு சேர்ந்து வாழ தகுதி உடையவர்கள். அந்த வரிசையில் என் பிள்ளை, நீ நிச்சயமாக நல்ல பிள்ளையாகத்தான் வலம் வந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய எண்ணங்கள், உன்னுடைய செயல்கள் என்று எதிலுமே எந்த குறைகளையும் யாரும் சொல்லிவிட முடியாது. ஆனால் என் பிள்ளையிடம் இருக்கின்ற ஒரே ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா? ஒரு கஷ்டம் என்று வந்தவுடன் என் குழந்தை அப்படியே துவண்டு போய் நின்று விடுகின்றாய். அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று புலம்புகின்றாய்.
ஆனால் எல்லாவற்றையும் தைரியமாக எதிர்கொண்டாயானால் உனக்குள் இருக்கின்ற அத்தனை நல்ல குணங்களுக்கும் சேர்த்து இன்று நடக்கின்ற இந்த விஷயங்களும் உனக்கு நல்லபடியாக நடந்துவிடும். எந்த நேரத்திலும் மனதிற்குள் எந்த விதமான கலக்கமும் இல்லாமல் நாம் செய்வது சரி என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருந்துவிட்டால் உன்னை ஆட்டி படைத்த அத்தனை பிரச்சனைகளும் விரைவாக உன்னை விட்டு நீங்கிவிடும். உன் மனதில் இருக்கின்ற தைரியம்தான் உன்னை வாழ வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, இன்றைய நாளில் உன்னுடைய இல்லத்தில் தரித்திரம் நீங்க வேண்டும். என் குழந்தையே, இல்லத்தில் தாண்டவமாடுகின்ற மிக பெரிய பிரச்சனையே இந்த பண பிரச்சனைதான். எவ்வளவுதான் சந்தோஷமாக இருக்க முயற்சிகள் செய்தாலும் இந்த பணம் என்ற ஒன்று இல்லை என்றால் இந்த வாழ்க்கையில் மற்ற அனைத்து சந்தோஷங்களும் கேள்விக்குறியாகி விடுகின்றது. மற்ற அனைத்து சோதனைகளும் உன்னை வந்து பற்றி கொள்கின்றது. என் பிள்ளையே, இதையெல்லாம் நீ கடந்து வர வேண்டும். இதிலிருந்து உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க வேண்டும். அதற்கு உனக்கு எல்லாம் நமக்கு நன்மையாக நடக்கும் என்கின்ற நம்பிக்கை வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் யார் உன்னிடத்தில் கேட்டாலுமே என்னிடத்தில் எதுவும் இல்லை என்று ஒரு நாளும் சொல்லாதே. என் பிள்ளையே, அவர்களுக்கு இல்லை என்கின்ற வார்த்தையை சொல்லாமல் அது நான் பிறகு கொடுக்கின்றேன் அல்லது என்னிடத்தில் வரும்பொழுது தருகின்றேன் என்பது போன்ற வார்த்தைகளை சொல்லி பழகு. ஏன் தெரியுமா? நாம் எந்த ஒரு வார்த்தையை அதிகமாக பயன்படுத்துகின்றோமோ அந்த ஒரு வார்த்தை நம் வாழ்க்கையாக மாறிவிடும். அதனால்தான் அம்மா சொல்கின்றேன் என் பிள்ளையே, அதனால் இந்த வாழ்க்கையில் நீ செய்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் எதிர்மறையான வார்த்தைகளை ஒரு நாளும் பயன்படுத்தாதே. நேர்மறையான வார்த்தைகளை அதிகமாக நீ பயன்படுத்தும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான எல்லா விஷயங்களும் நேர்மறையாக கிடைத்து கொண்டிருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அம்மா சொன்னவுடன் எல்லாம் கிடைத்து விடுமா? நான் இருக்கிறது என்று சொன்னால் மட்டும் என்னிடத்தில் வந்து விடுமா என்று நீ நினைக்கலாம். என் பிள்ளையே, அதுதான் இந்த பிரபஞ்சத்தினுடைய விதி என்பதனை நீ மறந்து விடாதே. எதை அதிகமாக நினைக்கின்றாயோ, எந்த வார்த்தைகளை அதிகமாக சொல்கின்றாயோ அதுதான் உன் வாழ்க்கையாக மாறும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளைக்கு எதையுமே எங்குமே அதிகமாக எதிர்பார்த்து நடக்க வேண்டும் என்கின்ற அவசியம் கிடையாது. நீ சொல்கின்ற வார்த்தைகளை உனக்கு வாழ்க்கையாக மாறும் என்றால் அதை நோக்கி நீ உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கான வெற்றி என்ற ஒன்று உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற பலவிதமான சூழ்நிலைகள் எல்லாம் இனிமேல் நிச்சயமாக இல்லை. எல்லா கஷ்டங்களும் உனக்கு நீங்கி இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களும் இனிமேல் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் சில சோதனை கட்டம் இருக்கத்தான் செய்கின்றது. அதை இல்லை என்று நான் ஒரு பொழுதும் சொல்லவில்லை. சில ஏமாற்றங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும். ஆனால் அதுவெல்லாம் நீ செய்கின்ற தவறினால் அல்ல, வேண்டும் என்றே மற்றவர்கள் கொடுக்கின்ற விஷயினால். நிலைமை கொஞ்சம் மாறும் பொழுது, இந்த நிலையிலிருந்து சற்று என் பிள்ளை நீ மேலோக்கி செல்லும் பொழுது எங்கிருந்துதான் இது போன்ற கஷ்டங்களை கொடுப்பதற்கு வருவார்கள் என்று தெரியாது. உனக்கு சம்பந்தமே இல்லாதவர்கள் நிறைய பேர் வந்து இது போன்ற கஷ்டங்களை உனக்கு கொடுப்பார்கள். இதிலிருந்து என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க வேண்டும். இதிலிருந்து உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை அதிகமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் உனக்கான வைராக்கியம். என் பிள்ளையே, வேதனைகளை அடுத்தவர்கள் வாழ்க்கையில் வந்து வேண்டும் என்றே கொடுக்க நினைக்கின்ற மனிதர்களுக்கு நீ கொடுக்கப் போகின்ற தண்டனை என்ன தெரியுமா? அவர்கள் நினைத்து உன் வாழ்க்கையில் செய்கின்ற விஷயங்களை இல்லை என்றாக்கி நீ பல மடங்கு மேலாக வளர்ந்து நிற்பதுதான் இவர்களுக்கு நீ கொடுக்கக்கூடிய மிக பெரிய தண்டனையாக இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, உன்னுடைய உழைப்போடும் முயற்சியோடும் தெய்வத்தின் மீது நம்பிக்கையும் சேர்ந்து இருக்கும் பொழுது நிச்சயமாக உனக்கான அத்தனை வசதிகளும் சேர்ந்தே கிடைக்கும். எல்லாவற்றிற்கும் கால நேரம் கூடி வரும் பொழுது தானாகவே நடந்துவிடும். என் பிள்ளையே, அதற்காக நான் எத்தனை காலம் தாயை காத்திருக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லாதே. நடக்க வேண்டிய நேரம் நெருங்கி கொண்டிருக்கின்றது. அதனால்தான் இந்த வராகியும் உன் கண்களில் அடிக்கடி பட்டு கொண்டிருக்கின்றேன். ஏதோ நீ நினைத்த விஷயம் ஒன்று நிறைவேற காத்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையின் மீது உனக்கு இருக்கின்ற பயத்தை எல்லாம் விட்டுவிட்டு நம் வாழ்க்கையை நாம் வாழ்ந்துதான் ஆக வேண்டும். எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் எத்தனை சோதனைகள் வந்தாலும் இது நமக்கான பொறுப்பு, இதை தட்டி கழிக்க முடியாது என்பதனை புரிந்து கொண்டு அதனை சரியான பாதையில் நீ அழைத்து சென்று கொண்டே இரு. நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்கானது என்பதனை அதன் பிறகு நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, இது போன்ற வாய்ப்புகள் தான் உனக்கு சுற்றி இருப்பவர்கள் யார் என்று அடையாளம் காண்பித்து கொடுக்கின்றது. பண கஷ்டம் ஒருவனுக்கு வந்தால்தான் தெரியும் சுற்றி இருப்பதில் எது உறவு எது போலி என்று. என் பிள்ளையே, பண கஷ்டத்தில் இருக்கும் பொழுது கூட உனக்கு யார் உறுதுணையாக நிற்கின்றார்களோ அவர்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம் என்பதனை புரிந்து கொண்டு அவர்களை பத்திரமாக இந்த வாழ்க்கையில் நீ தொடர்ந்து வைத்துக்கொள். அதுதான் உனக்கும் இந்த வாழ்க்கைக்கும் மிகவும் நல்லது என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, மனதில் இல்லை என்கின்ற எண்ணம் இல்லாமல் எல்லாம் நம்மை வந்து சேரும் என்கின்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு செயலையும் நல்லபடியாக செய்ய தொடங்கு. உன்னுடைய உழைப்பிற்கேற்ற பலன் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும்.
எந்த ஒரு காலத்திலும் உண்மை என்பது தோற்று போகாது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி இந்த நாள் மட்டுமல்ல, எந்த நாளிலும் உனக்கான வெற்றியை உறுதி செய்ய இந்த வராகி நான் உன்னோடு இருப்பேன் என்பதனை மட்டும் நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.